வணக்கம். அனைவருக்கும் நத்தார் நல்வாழ்த்துக்கள். மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஒன்றா? இப்பதிவினை முதல் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மருத்துவமனை தன் மனைவியை பிரசவ வார்டில் அனுமதித்துவிட்டு கணவன் காத்திருக்கிறான். மருத்துவர்கள் பரபரப்பாக இயங்குகிறார்கள். சுகப்பிரசவம் கஷ்டம் என்கிறார்கள். திடீரென படிவத்தில் கையெழுத்தும் கேட்கிறார்கள். கொஞ்சம் கிரிட்டிக்கல் பொசிஷன், கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறார்கள். மனசு நிம்மதி இல்லாமல் தவிக்கிறது. உலகத்தில் உள்ள அனைத்து கடவுளிடமும் மனு போட்டுக்கொண்டிருக்கிறது மனசு. அவளோடு சிரித்து கொஞ்சிய சம்பவங்கள் எல்லாம் ஞாபகத்தில் வந்து வந்து போகிறது. கண்கள் ஈரத்தை கசியும் நேரத்தில் கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்கள் மனைவிக்கு சுகப்பிரசவம், பொண்ணு பிறந்திருக்கு, உங்கள் மனைவியும் சுகமாக உள்ளார் என்று மருத்துவர் வாழ்த்துகிறார். கிடந்து தவித்த மனசு கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கி அமைதி கொள்ளும் பாருங்க, அதுதான் நிம்மதி. நிம்மதியோடு அனைத்து கடவுளுக்கும் நன்றி சொல்லும் போது பாருங்க, உங்க மகளை ஒரு பூக்குவியலை உங்கள் முன் காட்டும் போது மகளின் சிறிய உதடுகளும் பிஞ்சு கைகால்களையும் ஆழ்ந்த உறக்கத்தில் அமைதியுடன் குட்டி தேவதையை காணும்போது ஏற்படும் பாருங்க ஒரு சந்தோஷம், அதுதான் மகிழ்ச்சி. நிம்மதியற்ற தருணங்களை கடந்து பின்வரும் நிம்மதி இருக்கே, அதுதான் மகிழ்ச்சி. மகிழ்ச்சியற்ற நிகழ்வுகள் எல்லாம் நடந்து கடந்த பிறகு மனதில் தோன்றும் அமைதியே நிம்மதி. இப்படித்தான் லண்டனில் நடந்த ஒரு கூட்டத்தில் கம்ப்ளீட், ஃபினிஷ்ட் இரண்டு சொற்களுக்கும் என்ன வித்தியாசம் என கேட்கிறார்கள். கூட்டத்தில் உள்ள அனைவரும் இரண்டு சொற்களும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை, இரண்டு சொற்களும் ஒன்றுதான் என்று சொல்கிறார்கள். அப்போது அண்ணா எழுந்து, நீங்கள் ஒரு சரியான பெண்ணை திருமணம் செய்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை கம்ப்ளீட். அதுவே தவறான ஒரு பெண்ணை திருமணம் செய்து விட்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை ஃபினிஷ். அதுவே அந்த சரியான பெண் தவறான பெண்ணுடன் உங்களை கையும் களவுமாக பிடித்து விட்டாள் என்றால் உங்கள் வாழ்க்கை கம்ப்ளீட்லி ஃபினிஷ் என்று சொல்கிறார். இந்த விளக்கத்தை கேட்டதும் கூட்டத்தில் உள்ள அனைவரும் அசந்து போகிறார்கள். நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஒன்று போல் தெரிந்தாலும் இரண்டும் சமயத்துக்கு ஏற்றாற்போல் வேறு வேறு அர்த்தத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.